கோவை மாவட்ட வாடகைக்கு குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியை சேர்ந்த ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கோயம்புத்தூர் வாடகைக்கு குடியிருப்போர் நல சங்கத்தின் தலைவர் வெள்ளிமலை தலைமையில் சங்கத்தின் செயலாளர் சவுந்தரராஜ் முன்னிலையில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இன்று கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர் இதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வெள்ளிமலை கூறும்பொழுது கோவை மாவட்டம் உப்பிலிபாளையம் அடுத்த தந்தை பெரியார் நகரில் வசிக்கும் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட சமூக மக்களுக்கு அரசு உடனடியாக வீட்டுமனை பட்டாக்களை வழங்க வேண்டும் எனவும் அல்லது அவர்கள் குடியிருக்கும் வீடுகளுக்கு வாடகைகள் வழங்க முன்வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார் ஏழை எளிய மக்கள் நீண்ட நாட்களாகவே வசிக்க இடம் இன்றி தவித்து வருகின்றனர் அவர்களுக்கு உடனடியாக அரசு அதிகாரிகள் நிலங்களை வழங்க அதற்கான இடங்களை ஒதுக்க முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் வாடகை வீட்டில் தலைமுறை தலைமுறையாக வசிக்கும் அருந்ததினர் சமூக மக்களுக்கு அரசு இடங்களை வழங்கி வருகிறது ஆனால் இவற்றை அதிகாரிகள் உடனுக்குடன் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவது வேதனை அளிக்கிறது எனவே இன்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் உடனடியாக வீட்டுமனை பட்டாக்களை வழங்க முன்வர வேண்டும் என்று மனு அளித்துள்ளதாக தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் தந்தை பெரியார் நகரை சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உப்புளிவளையம் கிராமம் தந்தை பெரியார் நகர் அருகில் வாழும் இருபதுக்கும் மேற்பட்ட குடும்ப தலைவிகள் வாழ வழி கேட்டு இருக்க இடம் கேட்டு இன்றைய தினம் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதியில் கோவை மாவட்ட தலைவரை நேரடியாக சந்தித்து இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு இன்றைக்கு நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம் இஎஸ்ஐ தந்தை பெரியார் நகர் பகுதியில் வாழும் அருந்ததிய சமுதாயம் காலங்காலமாக வீட்டு வசதி இல்லாமல் குடியிருக்க இடம் இல்லாமல் வாடகை வீடுகளில் தொடர்ச்சியாக தலைமுறை தலைமுறையாக வசித்துக் கொண்டு வருகிறார்கள் இந்த மக்கள் தொடர்ச்சியாக உயர் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மனு கொடுத்திருக்கிறார்கள் கொடுத்த மனுக்களை உயர் திரு தெற்கு தாசில்தார் அவர்கள் விசாரணை செய்யாமல் அப்படியே கிடப்பில் போட்டு விட்டார்கள் ஆகவேதான் இன்றைக்கு எங்களுடைய மனுவை கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு உடனடியாக நாங்கள் கொடுத்த மனுக்களை விசாரணை செய்து நாங்கள் வாடகை வீடுகளில் வசித்து வருகிறோமா இல்லை சொந்த வீடுகளில் இருக்கிறோமா என்பதை ஆட்சியாளர்கள் எங்கள் வீட்டிற்கு வந்து நேரடியாக விசாரணை செய்து தகுதி வழங்க வேண்டும்